ரோமர் முப்பத்தி ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் அப்படின்னா பவுல் சொல்லியிருக்கிறார் இந்த வார்த்தையை. எத்தனை பேர் இதை உண்மைன்னு விசுவாசிக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா கர்த்தர் நம்முடைய பட்சத்துல இருந்தால் பிரச்சனை வராது அப்படின்னு அர்த்தமா? இல்லை. சில நேரங்கள்ல நம்ம ஜெபம் பண்ணாதான் பிரச்சனையே வரும். ஆண்டவருக்கு உண்மையா இருந்தாதான் பிரச்சனை வரும். பைபிள் நல்லா வாசிங்க, அன்னைக்கு பிரச்சனை வரும். நீங்க அன்னைக்கு தான் ஆண்டவருக்கு உண்மையா வாழணும்னு முடிவெடுப்பீங்க, பிரச்சனை வரும். ரோமர் எட்டு முப்பத்தி நாலுல சொல்லும்போது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தார், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. இப்ப முதல்ல சொல்றாரு, கர்த்தர் என் பட்சத்துல இருந்தா எனக்கு விரோதமாய் வருகிறவன் யார்? கர்த்தர் என் பட்சத்துல இருக்கும்போது மனுஷன் எனக்கு விரோதமா வர முடியாதுன்றாரு. ஆனா ரெண்டாவது சொல்றாரு, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? அப்போ என்ன அர்த்தம்னா, கர்த்தரை தேடும் போதுதான் நமக்கு சில பாடுகள், பல சில பிரச்சனைகள், சில உபத்திரவங்கள் வரும். நீங்க பாருங்க, கர்த்தரை தேடாமலே இருங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது. எல்லாம் நல்லா நம்மகிட்ட பேசுவான், எந்த பிரச்சனை இருக்காது, விபத்து வராது, நாசமோசங்கள் வராது, சண்டைகள் வராது, யாரும் நமக்கு விரோதமா எழும்ப மாட்டாங்க. ஜாலியா இருக்கலாம், ஜாலியா போயிட்டு ஜாலியா வரலாம், எந்த போராட்டங்களும் எந்த பிரச்சனையும் வராது. ஆனா எப்பொழுது தேவனை தேட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்போ பிசாசு பிரச்சனைகளை உண்டாக்குவான். எத்தனை பேர் நமக்கு விரோதமாய் எழும்பி நம்மை அழிக்க நினைத்து வந்தாலும் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். எதிர்ப்புகள் வராதுன்னு பைபிள் சொல்லல. ஏற்கனவே பைபிளை நம்ம வாசிக்கிறோம். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ என்ன சொல்லு, என்ன பைபிள் என்ன சொல்லுது? நாம் பேசுவதற்கு எந்த ஒரு நியாயமான காரணமும் நம்முடைய பட்சத்துல இல்லாமல் இருக்கும்போது, ஒரு வார்த்தை கூட நம்ம பேசுறதுக்கு நியாயமான காரணங்கள் எதுவுமே கிடையாது. நம் பக்கம் பேசுவதற்கு நியாயமே இல்லை.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மரம் இருந்தது. தோட்டத்தில் அநேக மரம் இருந்தது. ஆனால் ஒரு மர மரத்தில் கனி இல்லை. தோட்டக்காரன் வருகிறான், இந்த மரத்தை வெட்டி போடுங்கள். வேலைக்காரர்களை அழைத்து இந்த மரத்தை வெட்டி போடுங்கள், இது இரு இடத்தையும் கெடுத்து நிலத்தையும் பாழாக்குது, இந்த மரத்தை வெட்டி போட்டுருங்கன்னு சொல்றான். உடனே வேலைக்காரன் சொல்லுகிறான், உண்மைதான், இந்த மரத்திற்கு நியாயமான எந்த காரணமும் ஒரு நாள் கூட இருப்பதற்கு அந்த மரத்துக்கு நியாயமான காரணம் இல்லை. ஏனென்றால் அந்த தோட்டத்தில் இருக்கிற அத்தனை மரத்திற்கும் கொடுக்கிற தண்ணீர் தான் இந்த மரத்துக்கும் ஊற்றப்பட்டது. அந்த தோட்டத்தில் இருக்கிற அத்தனை மரத்திற்கும் கொடுத்த உரம் தான் இந்த மரத்துக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த தோட்டத்திலே இருக்கிற அத்தனை மரங்களுக்கும் உண்டான அனைத்து விஷயங்களும் இந்த மரத்திற்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் எல்லாம் கனி கொடுத்திருக்கிறது, இந்த மரம் கனி கொடுக்கவில்லை. நியாயமான காரணங்கள் இல்லை. இதற்காக பேசுவதற்கு ஒருவரும் கிடையாது. இந்த மரம் எதையும் தன்னை நியாயப்படுத்தி பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த தோட்ட தோட்டக்காரன் வேலைக்காரன் சொன்னான், எஜமானனே, இந்த மரத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தருவோம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், இதை கொத்தி எரு போடுவோம், தண்ணீர் ஊற்றுவோம், இது கனி கொடுத்தால் பார்ப்போம், இல்லையானால் வெட்டி போடுவோம். நியாயமான காரணங்கள் ஒன்றும் இல்லாத போது, பேசுவதற்கு எதுவும் இல்லாத போது தோட்டக்காரன் அந்த மரத்துக்காக பேசினான், வழக்காடினான், ஒரு வருஷத்தை வாங்கி கொடுத்தான், சுத்தம் செய்தான், எரு போட்டான், தண்ணீர் ஊற்றினான். அந்த மரம் கனி தந்தது, காய்த்தது. பிரியமானவர்களே, உங்கள் பக்கத்துல எந்த நியாயமும் இல்லாத போது, நீங்கள் ஒரு பாவியா இருக்கும் போது, நீங்கள் அக்கிரமம் செய்யும் போது, எல்லாரும் உங்களை பாவி என்று குற்றம் சொல்லி நீங்கள் முன்னேற மாட்டீர்கள். உங்கள் பக்கத்தில் அனைத்து அக்கிரமமான காரியங்களும் பாவங்களும் இருப்பது இருக்கிறது என்று அனைவரும் உங்களை குற்றம் சாட்டி உங்களை அழிக்க நினைக்கும் போது, உங்கள் குடும்பத்தார் கூட உங்கள் பட்சத்தில் இல்லாத போது, கர்த்தர் இறங்கி வந்து இவனுக்கு ஒன்னொரு ஒரு வருஷத்தை கொடுங்கள், இவன் திருந்துவான், இவன் மனம் திரும்புவான், இவன் அநேக அற்புதங்களை இவனை கொண்டு நான் செய்வேன், இவன் மனம் திரும்புவான் என்று உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். முதலாவது கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பாரே ஆனால் நியாயமான காரணங்கள் ஒன்றும் உங்களோடு இல்லாத போது கர்த்தர் உங்கள் பட்சத்துல இருக்கிறார். நீங்க தான் பாவி, உங்க பக்கம்தான் தப்பு, நீங்களாம் வாழ்றதுக்கு தகுதியே இல்லை. ஆனாலும் கர்த்தர் உங்கள் பட்சத்துல இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை மனம் திரும்ப பண்ணுகிறார். ஒன்று யோவான் ரெண்டு ஒன்னாம் அதிகாரம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். பாவம் செய்வானே ஆனால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறார்.